வாய்ப்பு கொண்டு வழிபிறந்திட வழிகாட்டிடும் S J D Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் Ministry of Finance Planning and Economic Development அமைச்சிலே கோரப்பட்டிருக்கின்ற விண்ணப்பம் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக, அரச வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த vacancy ஆனது டிப்யூட்டி கமிஷனர், அதே போன்று அசிஸ்டன்ட் கமிஷனர், அதே போன்று இன்னும் முக்கிய சில வேலைவாய்ப்புகள் கோரப்பட்டிருக்கின்றது. அதற்கான இறுதி திகதியாக, Apply பண்ணுவதற்கான இறுதி திகதியாக பதினோராம் மாதம் நவம்பர், அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இறுதி திகதியாக கெசட் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த vacancy எது, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், யாரெல்லாம் அதற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள், அதே போன்று இன்னும் இருக்கின்ற வேறு வேலைவாய்ப்புகள் என்ன போன்ற முக்கியமான விடயங்களையும் சம்பள அளவு என்ன என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நலன்புரி நன்மைகள் சபை, அதாவது வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டு, இலங்கையினுடைய வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டிலே கோரப்பட்டிருக்கின்ற vacancy தான் இதுவாகும். அதனை பொறுத்தமட்டில் மூன்று மொழிகளிலும் அதனுடைய கெசட்டினை வாசித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் ஆங்கில மொழியில் அதற்கான வேக்கன்சிகளை பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று சிங்கள மொழி, அதே போன்று தமிழ் மொழி, நமக்கு தேவையான மூன்று மொழிகளிலும் இந்த vacancy சம்பந்தமான பிடிஎஃப், அதாவது கெசட்டினுடைய வழிகாட்டல், தகமைகள், செலரி, எப்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும், முக்கியமான விடயங்களை பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று இங்கே ஆன்லைன் அப்ளிகேஷன் காட்டப்பட்டிருக்கின்றது. இதனை கிளிக் செய்வதன் ஊடாக அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்து அதனை ஃபில் பண்ணுவதற்கான, அதாவது ஹார்ட் காப்பியாக ஃபில் பண்ண வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே டவுன்லோட் செய்வதற்கான லிங்க்கும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக கசட்டுக்கு நாம் பார்ப்போம் எவ்வாறு இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதை பார்ப்பதற்கு. உதாரணமாக ஆங்கிலத்தில் எனக்கு டீட்டெயில்ஸ் இது சம்பந்தமாக, இந்த வேக்கன்சிகள் சம்பந்தமாக டீட்டெயில்ஸ் தேவை எனின் ஆங்கிலத்தை நாம் கிளிக் செய்ய வேண்டும். இல்லை சிங்கள மொழி என்றால் சிங்களம், அல்லது இல்லை தமிழ் மொழி என்று சொன்னால் தமிழ் மொழி என்ற அந்த ஆப்ஷனை நாம் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் எமக்கு கெசட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நான் ஆங்கில மொழியை கிளிக் செய்கிறேன். ஆங்கில மொழியை கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான இவ்வாறானதொரு அதாவது கெசட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். சம்பந்தமான டீட்டெயில்ஸ், நலன்புரி நன்மைகள் சபை, welfare benefits board, Ministry of Finance Planning and Economic Development vacancy, இதிலே கோரப்பட்டிருக்கின்ற வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இங்கே முதலாவது வேலைவாய்ப்பு position Deputy Commissioner of Welfare Benefits Finance மேனேஜ்மெண்டிலே கோரப்பட்டிருக்கின்றது. ரெண்டு வேலைவாய்ப்புகள் எத்தனை இங்கே காட்டப்படுகின்ற வே நம்பரானது நம்பர் ஆஃப் vacancies, இரண்டு வேலைவாய்ப்புகள் டெபுட்டி கமிஷனர் இந்த வேலைவாய்ப்பில் காணப்படுகின்றது. அதற்காக தகமைகள் என்ன, டிகிரி, அதே போன்று எதில் டிகிரி தேவை, பிஏ குவாலிஃபிகேஷன் எதிலே தேவை, அதே போன்று பேச்சுலர் டிகிரி எதிலே தேவை அல்லது அதனோடு ரிலேட்டடான டிகிரிகள் தேவையா, தொடர்ந்து தேவையான இன்டர்னல் கேண்டிடேட் அதே போன்று எக்ஸ்டர்னல் கேண்டிடேட்டாக ரெண்டு விடயமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று செலரி அளவினை பொறுத்தமட்டில் தொண்ணூற்றி ஆறாயிரம் தொடக்கம் இதனுடைய ஸ்டெப்ஸ் ஆரம்பமாகின்றது. பேசிக் சேலரி ஸ்டெப்ஸாக எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதோடு அந்த சேலரியோடு அப்ரோட் கவர்மெண்ட் அலவன்ஸ், அதே போன்று கம்யூனிகே கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ், தேவையான விடயங்கள், தொடர்பாடல், அதாவது தொலைபேசி தொடர்பாடல்கள், முக்கியமான கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ்களுக்காக கவர்மெண்ட் அதற்கான அலவன்ஸுகளையும் வழங்குகின்றது போன்ற விடயங்களும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அடுத்த vacancy யாக Assistant Commissioner of Welfare Development and ரிசர்ச்க்காக கோல் பண்ணப்பட்டிருக்கின்றது. இதற்கான டிகிரி தகமைகள், அதே போன்று என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எண்ட் என்று சொன்னால், அதாவது அதனோடு அதனோடு இந்த குவாலிஃபிகேஷனும் அவசியப்படுகின்றது. எக்ஸ்டர்னல் கேண்டிடேட், அதே போல் இன்டர்நெட் க இன்டர்னல் கேண்டிடேட்டுக்கான தகமைகள் எக்ஸ்டர்னல் கேண்டிடேட்டினுடைய தகமைகளோடு இருக்க வேண்டும். அதே போன்று அதற்கான சேலரி, பேசிக் சேலரி, அதே போன்று Assistant Commissioner of Welfare Payment and Reconciliation, இதற்காக vacancy ஒன்று கோரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இவ்வாறு ஒவ்வொரு சாஃப்ட்வேர் டெவலப்பர், அதே போன்று டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அதே போன்று ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டர் போன்ற முக்கியமான வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஆறு நம்பரிலே வேலைவாய்ப்புகள் கோரப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொன்றிலேயும் தேவையான வேலைவாய்ப்புகள் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வேலைவாய்ப்பில் மாத்திரம் அறுபது வேலைவாய்ப்புகள் காணப்படுவதாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹெட் ஆஃபீஸில் பதினாறு, டிஸ்ட்ரிக்ட் வைஸ், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் ரெண்டு வேலைவாய்ப்புகள் என்று, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் ரெண்டு வாய் வேலைவாய்ப்புகள் என்று டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஐம்பது வேலைவாய்ப்புகளும் காணப்படுவதாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு தகுதியான தகமை உள்ளவர்கள் இந்த பிடிஎஃப் வடிவத்தையும் பார்த்து கொள்ள முடியும் அவர்களுடைய உத்தியோகபூர்வ தளத்திலே. இதனை பார்ப்பதற்கான லிங்கினை எமது டிஸ்கிரிப்ஷன் யூடியூப் பக்கத்தினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாம் இதனை பதிவிடுவோம். அதே போன்று Apply பண்ணுவதற்கான உத்தியோகபூர்வ லிங்கினை, அதாவது டவுன்லோட் செய்வதற்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்வதற்கான லிங்கினையும் நாம் பதிவிடுவோம். தொடர்ந்தும் தகுதியானவர்கள் இதனை முழுமையாக தேவையான அளவு உங்களுக்கு இதனை வாசித்துக் கொள்ளவும் முடியும். இங் ஆங்கிலம், சிங்களம், அதே போன்று தமிழ் மொழிகளிலும் இதனுடைய பிடிஎஃப் வடிவம் உத்தியோகபூர்வ வெப்தளத்திலே காணப்படுகின்றது.
இதற்கான விண்ணப்பம் கால அவகாசம் சம்பந்தமான விடயங்கள் ஏற்கனவே கூறியிருந்தேன். அதாவது இந்த மாதம் பதினோராம் மாதம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி திகதி க்ளோசிங் டேட்டாக பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது இதற்கு எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், விண்ண அதாவது விண்ணப்பிக்க வேண்டும் ஆன்லைன் மூலமாகவா அல்லது ஹார்ட் காப்பி பிரிண்ட் செய்து அதனை ஃபில் பண்ணி போஸ்ட் செய்ய வேண்டுமா, எவ்வாறு போஸ்ட் செய்ய வேண்டும், அதே போன்று ஒருவர் ஒரு விண்ணப்பத்துக்கு மாத்திரமா ஒரு போஸ்ட்டுக்கு மாத்திரமா விண்ணப்பிக்க முடியும் அல்லது இரண்டு போஸ்ட்டுக்கு விண்ணப்பிப்பதென்றால் அது எவ்வாறு என்ற தகவல்களை இப்பொழுது பார்ப்போம். பார்க்கின்ற அந்த வகையில் முதலாவதாக, அதாவது ஏற்கனவே கூறப்பட்டது போல வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டினுடைய ஒஃபிஷியல் வெப்தளத்துக்கு நாம் சென்று ஏற்கனவே ஆங்கிலமா சிங்களம் அதே போன்று தமிழ் எந்த மொழியில் எங்களுக்கு தேவை என்ற அந்த ஆப்ஷன் காட்டப்பட்டு இருக்கின்றது. எனவே இதிலே சென்று எங்களுக்கு தேவையான அப்ளிகேஷனை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே அப்ளிகேஷன் ரெண்டு பட்டன்கள் காணப்படுகின்றது. முதலாவதாக இங்கு ரெண்டு பட்டன்கள். இந்த இரண்டு பட்டன்களையும் பொறுத்த மட்டில், அதாவது ஆங்கில மொழிக்கு நேராக இருக்கின்ற இரண்டு பட்டன்களும் இது ஆங்கிலத்தில் காணப்படுகின்ற அப்ளிகேஷன்களாகவும், அதே போன்று சிங்கள மொழிக்கு நேராக அந்தந்த மொழிக்கு நேராக இருக்கின்ற பட்டன்கள் அந்தந்த மொழிக்குரிய மொழியில் காணப்படுகின்ற அப்ளிகேஷன்களாக காணப்படுகின்றது. அதே போன்று அப்ளிகேஷன் ஹெல்ப் டெஸ்க் என்றது ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். ஹெல்ப் டெஸ்க் ஆபரேட்டர், அதாவது இங்கே இருக்கின்றது ஆறாவது vacancy யாக ஹெல்ப் டெஸ்க் ஆபரேட்டர் தமிழ் மொழியிலே ஒருவரும் சிங்கள மொழியிலே இரண்டு வரும் மொத்தமாக மூன்று வேக்கன்சிகள் காணப்படுவதாக இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஹெல்ப் டெஸ்க் ஆபரேட்டருக்கான vacancy யை ஃபில் பண்ணுவதற்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுவது தான் இங்கே அப்ளிகேஷன் ஹெல்ப் டெஸ்க் என்று காட்டப்பட்டிருக்கின்ற இந்த வடிவமாகும் வடிவ இந்த பட்டனாகும். அதே போன்று இந்த அப்ளிகேஷனை பொறுத்த மட்டில் கிளிக் செய்வோம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்த மட்டில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது அடுத்த வேக்கன்சிகள் டிப்யூட்டி கமிஷனர், அதே போன்று டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், சாஃப்ட்வேர் டெவலப்பர் போன்ற ஏனைய ஹெல்ப் டெஸ்க் ஆபரேட்டரை தவிர்த்த ஏனைய போ போஸ்ட்டுகளை நாம் இங்கே நாம் விண்ணப்பிக்கின்றதை பொறுத்து இங்கே எழுதி கொள்ள முடியும். அதே போன்று தேவையான டீட்டெயில்ஸ்களை இங்கே முறையாக இங்கே கேட்கப்பட்டுள்ள முறைக்கு ஏற்ப உத்தியோகபூர்வமாக இந்த இடத்திலே ஃபில் செய்து முழுமையாக இந்த ஃபோமினை பிரிண்ட் செய்து ஃபில் செய்து இதனை எவ்வாறு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால், இங்கே இரண்டு முறைகள் காணப்படுகிறது. ஒன்று ஒரு இடத்திலே, அதாவது ஒரு கவர்மெண்ட் காட்டப்பட்டிருந்த காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே இந்த செவன் பாயிண்ட் ஜீரோ என்ற ஆப்ஷனானது தற்பொழுது வேலை செய்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒருவர் தற்பொழுது வேலை இருந்து கொண்டு இந்த அப்ளிகேஷனுக்கு விண்ணப்பிக்கின்ற ஒருவருக்கான அவைலபிள் தேவையான தகவல்கள் வழங்குகின்ற ஒரு விடயமாகத்தான் செவன் பாயிண்ட் ஜீரோ காணப்படுகின்றது. இப்பொழுது விண்ணப்பம் எவ்வாறு செய்யலாம் என்பதை பார்ப்போம். விண்ணப்பத்தை பார்த்தோம். இப்பொழுது விண்ணப்ப செயல்முறைகள், அதாவது அந்த பிடிஎஃபினுடைய தகவல்கள் அனைத்து ஆறு தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விடயங்களையும் தாண்டி கடந்து இறுதியாக காட்டப்பட்டிருக்கின்றது ஏஜ் லிமிட்ஸ். ஒருவர் ஏஜ் லிமிட் எவ்வாறு இருக்க வேண்டும், டிப்யூட்டி கமிஷனர் அவ்வாறு அவருக்கு எவ்வாறு இருக்க வேண்டும், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு எவ்வாறு இருக்க வேண்டும், சாஃப்ட்வேர் டெவலப்பர் அந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டு வயதுக்கு குறையாதவராகவும் அதே போன்று நாற்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவராகவும் இருக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு வயது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும் என்ற விடயங்களும் இங்கே கோரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று development officer, help desk operator பதினெட்டு வயசு தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயது என்ற விடயங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சேலரி ஜென்ரல் கண்டிஷன்கள் இங்கே போடப்பட்டிருக்கின்றது. இதிலே முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம்தான் Apply பண்ணுகின்ற சிஸ்டம், அதாவது Apply பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் முதலாக நான் முதலாவதாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம்தான், அதாவது என்வலப் நாங்கள் பிரிண்ட் செய்து அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் செய்து போஸ்ட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் லெஃப்ட் ஹேண்ட் கார்னரிலே, டாப் லெஃப்ட் ஹேண்ட் கார்னரிலே, அந்த என்வல் என்வலப்பினுடைய டாப் டாப் லெஃப்ட் ஹேண்ட் கார்னரிலே நாம் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பம் செய்கின்றோமோ, அதாவது விண்ணப்பத்தில் எந்த போஸ்ட்டுக்கு நாம் விண்ணப்பிக்கின்றோமோ அந்த போஸ்டினை குறிப்பிடுதல் அவசியமாகும். அதே போன்று ஒரு பப்ளிக் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அல்லது காப் கார்ப்பரேட் செக்டர் ஆர்கனைசேஷன் போன்ற இடங்களிலிருந்து விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பதாரர்கள், அதாவது தற்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கின்ற வேலை செய்து கொண்டு இதற்காக விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பதாரர்கள் அவர்களுடைய ஹெட்டினூடாக அந்த சேனலினூடாக இந்த விண்ணப்பத்தை நிரப்பி அதற்கேற்றாற்போல் அந்த விடயங்களை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று க்ளோசிங் டேட்டுக்கு பின்னால் வருகின்ற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விடயம் இங்கே கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு விண்ணப்பதாரர் மோர் தென் ஒன் போஸ்ட், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்ட்டுக்கு வேலைவாய்ப்புக்கு இங்கே கோரப்பட்டிருக்கின்ற வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பதா விண்ணப்பிக்க ஆசை அல்லது ஆர்வம் உடையவராயின் விண்ணப்பிக்க போகிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் ஒரு செப்பரேட் என்வலப் பயன்படுத்த வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு என்வலப்பிலும் தேவையான சர்டிஃபிகேட் காப்பிகளை, காப்பீஸ் ஆஃப் சர்டிஃபிகேட்டுகளை ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அவர் அந்த விடயங்களை உள்ளடக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விடயத்தையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது.
இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டும். இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னால் ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டும், ஃபில் பண்ணப்பட்ட விண்ணப்பிக்க வேண்டிய அந்த போஸ்ட்டுக்கு. எனவே இது போன்ற முக்கியமான தகவல்களை S J D Asian Option என்றும் நாம் அறிந்தவற்றை உங்களுக்கு அறிய தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த deputy commissioner, assistant commissioner and development officer, software developer, அதே போன்று help desk officer, help desk operator போன்ற முக்கியமான இந்த ஆறு வேலைவாய்ப்புகளுக்கும் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள், ஆர்வமுள்ள தகுதியான இலங்கை பிரஜையாக இருக்கக்கூடிய இந்த விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பதாரருக்கு S J D Asian Option சார்பான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இதே போன்று அடுத்தடுத்த வீடியோக்களில் தேவையான வேலைவாய்ப்புகள், Job ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்றும் இலவச கருத்தரங்குகள் போன்ற முக்கியமான விடயங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று அடுத்த வீடியோவில் நமக்கு தேவையான முக்கியமான ஸ்காலர்ஷிப் சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இது S J D Asian Option வழங்கும் வாய்ப்பு கொண்டு வழி பிறந்திட வழிகாட்டிடும் சேவையாகும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அறியாதவர்களுக்கு அறியப்படுத்த எமது இந்த சேனலை ஷேர் செய்வதனூடாக ஒத்துழைப்பை வழங்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.